இன்றைக்கி நம்ம சினிமா சேனலில் திரையுலகின் அசைக்க முடியாத ஆளுமையாக இருந்த M.G.R பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முத முதல்ல M.G.R எவ்வளோ கஷ்டப்பட்டு திரையுலகத்திற்கு வந்தார், அதற்கு பிறகு எப்படி முன்னேறி அசைக்க முடியாத ஆளுமையாக மாறினார் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். ஏழு வயசுலேருந்தே சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுனால அவங்க அம்மா நாடகத்தில் சேர்த்து விட்டாங்களாம். அப்பத்துலேருந்து நாடகத்தில் நடிச்சிட்டு இருந்திருக்காரு. ஆனால் திரைப்படங்கள்லன்னு பார்க்க போனாக்க அநியாயங்களை தட்டி கேட்கும் ஒரு இளைஞராகவே பெரும்பாலான படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. அதுவும் போக பெரும்பாலும் ஏழை மக்களுக்கு ஆதரவாகவும் ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிராகவும் குரல் கொடுக்கும் வேடங்களில் தான் இவர் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே வந்தார். அப்படி படங்கள்லாம் நம்ம நோட் பண்ணி பார்த்தாக்க அந்த பாடல் வரிகளிலேயே இது நமக்கு நன்றாக பிரதிபலிப்பதை பார்க்கலாம். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் அப்படின்னு சொல்லி பாடிய முதலமைச்சரானவர். சினிமாவில் எப்படியோ அப்படியே நிஜத்திலே M.G.R இருப்பார் அப்படின்னு மக்கள் நம்பியே அவருக்கு வாழ்க்களித்தனர். அவரும் அந்த நம்பிக்கையை காப்பாற்றி தன்னால் முடிந்த அளவு நிறைய நன்மைகளை மக்களுக்கு செய்துவிட்டுத்தான் போனார். அது வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மை. சினிமாவில் ஹீரோவாக நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைப்பது இந்த காலத்தில் சுலபம் இல்லைன்னு சொல்கிறோம், அந்த காலத்துலேயுமே அது சுலபம் இல்லை தான், அவ்வளோ கஷ்டம்தான். அந்த காலகட்டத்திலையும் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னாக்க ஒரு இயக்குனர் அல்லது தயாரிப்பாளர் யாரேனும் ஒருத்தர் உறுதியாக இருந்தால் தான் ஹீரோவாக நடிக்க முடியுமா. பராசக்தி படத்தை கூட நம்ம எடுத்துக்கிட்டாக்க சிவாஜியை ஹீரோவாக நடிக்க வைப்பதில் ஏவிஎம் மெய்யப்பன் செட்டியாருக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லையாம். ஆனால் ஏவிஎம் நிறுவனத்தோடு இணைந்து அந்த படத்தை தயாரித்த பெருமாள் முதலியார் சிவாஜி தான் நடிக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாராம். அப்போ தான் சிவாஜி நடித்து நல்லா கலக்கலா வசனமெல்லாம் பேசி திரையுலகில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருடம் வெளியான சதி லீலாவதி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக தான் M.G.R திரையுலகில் அறிமுகமானார். முதல்ல அவருக்கு ரொம்ப சின்ன சின்ன வேடங்கள் தான் கிடைச்சிட்டு வந்தது. சின்ன சின்ன வேடங்களில் தான் நடிச்சிட்டு வந்தார். அதற்கு பிறகு ஒரு ஐந்து வருடங்கள் கழித்து சாயா அப்படிங்கிற ஒரு படம்னு நினைக்கிறேன், அதுக்கு ஹீரோவாக கமிட் ஆனார். ஆனால் இந்த படம் வந்து வெளியாகவே இல்லை. பக்ஷி ராஜா அப்படிங்கிற ப்ரொடக்ஷன்ஸில் வந்து இந்த படத்தை தயாரித்தாங்க. இந்த படத்தில் அப்போது பிரபலமாக இருந்த நடிகை டிவி குமுதினி வந்து கதாநாயகியாக நடித்தாங்க. அப்போது பாலிவுட்டில் ஹிட் படங்களை இயக்கி வந்த நந்திலால் ஜஷ்வந்த் லாலா அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை இயக்கிட்டு இருந்தார். அவருக்கு M.G.R நடிப்பது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் கூட படம் வந்து தயாரிப்புலாம் நடந்துட்டு இருந்தது. இவங்க ரெண்டு பேரை வச்சு கொஞ்சம் ஷூட்டிங்ஸ்லாம் பண்ணாங்க, எல்லாம் போயிட்டு இருந்தது. ஆனால் ஏனோ தெரியல, இந்த படம் அப்படியே பாதியிலேயே ட்ராப் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு இந்த படத்தை வந்து இயக்கவே இல்லை. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் ராஜகுமாரி அப்படிங்கிற படம் மூலமாக தான் எம்ஜிஆர் ஹீரோவாக நடிக்க துவங்கி தமிழ் சினிமாவில் ஒரு அசைக்க முடியாத ஆளுமையாக மாறினார் அப்படின்னு நாம் சொல்லலாம். நாம் சின்ன தோல்வி வந்துட்டால் கூட ச்சே பகவான் இப்படி செஞ்சுட்டானே, நமக்கு வாழ்க்கையில் ஒன்றுமே கிடைக்கலன்னு புலம்புறோம். ஆனால் பாருங்கள், சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு, இருக்கிற இடத்துக்கு கஷ்டப்பட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன வேடங்களில் நடித்து, அதற்கு பிறகு பெரிய வேடங்களில் நடித்து, அதற்கு பிறகு முதலமைச்சராக ஒரு மறுக்க முடியாத அற்புதமான ஆளுமையாக மாறி நம்ம எல்லார் மனதிலையும் சம்மணம் போட்டு எம்ஜிஆர் உட்காந்துருக்காருன்னா அவர் எவ்வளோ கஷ்டங்களை தாங்கிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்காருன்னு பாருங்கள். அப்படியெல்லாம் பார்த்தாக்கா நமக்கு இருக்க கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அதனால் கஷ்டத்தை கஷ்டம்னு நினைக்காம வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வழிவகைகளை தேடி முன்னேற முயற்சி பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாட்டா, பாய்.